ஹலோ காய்ஸ், நாங்க நண்டு பிடிக்க வந்திருக்கோம். ரெண்டு வந்துருச்சு. முதல் நண்டு வெற்றிகரமாக பிடி. ரெண்டு மேலே இருக்கா? கடிக்காத கையை விட்ற. ஹலோ காய்ஸ், நாங்க நண்டு பிடிக்க வந்திருக்கோம்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
இருங்க, நண்டு தேடிக்கிட்டு இருக்கோம். நண்டு கிடைச்சதை காட்டுறோம் பாருங்க. பாருங்க, அப்ரண்டிஸ் எல்லாம் நண்டு நோண்டிட்டு இருக்காங்க. நோண்டு நோண்டு தேவர் நோண்டான். நண்டு வலையை நோண்டிட்டு இருக்காரு ஒருத்தர். எல்லாம் நோண்டுறா.
சும்மா கை விடுவோமா?
இதான் நண்டு வலை.
ஒன்னும் காணும்.
கையை விட்றா, குச்சியை விட்டு நோண்டிட்டு இருக்கான்.
ஆமா, நாம கை அப்படி முடியல.
கையை விட்டு நோண்டுறா. என்ன பிடிக்க மாட்ட?
இப்படி போடுவாளா?
வேற என்ன பிடிப்ப? கையை விட்டாதான் வலை எங்க இருக்குன்னு தெரியும்.
சரிமாமா.
அல்ல போனா போட்டா போடுறா.
ஆஹ் ரெண்டு வந்துருச்சு. முதல் நண்டு வெற்றிகரமாக பிடித்து விட்டோம். இதான் நண்டு. ஓட மாட்டேது நண்டு. நண்டு ஓடு.
நண்டு ஓடாது.
இதான் முதல் நண்டு வெற்றிகரமாக பிடித்து விட்டோம். வலை, இந்த வலையை நோண்ட போகிறோம். நோண்டு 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 நோண்டு. இருக்குதா இல்லையா?
இது குண்டாக்குறோம்.
ஏய், நண்டு இருக்கு இருக்கு, நோண்டு.
ஆஹா,
சும்மா ஏறிக்கு வருமா?
நண்டு மேலே இருக்கா?
போயிடுச்சு.
ஆஹ் நண்டு இதுல உள்ள போயிருக்கு.
சரிக்குமா? நண்டு
கடிக்காத கையை விடுற, பிடிச்சிரும். எல்லாம் போகிறோம், லைவா காட்டுறோம் பாருங்க.
கொடு போடுங்கிற போதுடா.
No comments. Simply
குட்டி நண்டா இருக்கு.
நண்டு வந்து விட்டது, வெளியே வந்து விட்டது. பிடிச்சி போடு. அடுத்து எப்படி அதுல நோண்டு.
குட்டி இருக்கா? இங்க போகுது.
நிறைய நண்டு வலைகள் இருக்கிறது. பிடித்து கொண்டிருக்கிறோம். இன்னும் நிறைய நண்டு இருக்கிறதால வேற வேற வலையெல்லாம் நோண்டிட்டு இருக்கோம். நோண்டிட்டு நிறைய நண்டு பிடிக்க போறோம் இன்னைக்கு. அதான் விளாக் இன்னைக்கு. ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ போட்டு, அதனால நண்டு பிடிக்க வந்திருக்கோம் இன்னைக்கு. நண்டு இருக்கா இல்லையாடா இதுல?
இது ரெண்டுத்துலயுமே இருக்கு.
புடியே. ஆஹ் புடியே நண்டா.
வேலையாம இருந்தது. எல்லாம் உள்ள கையே போக மாட்டேங்க இருக்கு. இந்த பக்கம் ஒண்ணும்.
தோட்டம் காய்ஸ், தென்னங்கன்று, மலை வேம்பு ஒரு ரெண்டு மரம் வச்சிருக்கேன். இதை வச்சு ஒரு நாலு வருஷம் ஆகுது. இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் புங்க மரம் வச்சிருக்கேன். இங்கே தேக்க மரம் மற்ற எது வச்சாலும் செத்து போயிடுது. அதனால மதுகனி மரம் தான் நிறைய வச்சிருக்கேன் இப்போதைக்கு. மதுகனி, தென்னை மரம், அவ்வளோ இது மட்டும் தான் இப்போதைக்கு இங்கே வச்சிருக்கோம். அப்புறம் மாமரம் தான் இருக்கு.
நான் பார்த்தேன்.
முத்தி வயக்காடு தான். ஏரி இதுதான் எங்கள் ஊர் ஏரி.
அதுதான் தாக்கா. ரவுண்டு சுத்தி பார்க்கலாம். இதுலதான் வெறா மீன்னா அதுக்கு முன்னாடி சின்ன வயசுல நிறைய பிடிப்பேன். பட் இப்பெல்லாம் நான் பிடிக்கிறது இல்லை. ஃபுல்லா வெறா மீன் நிறைய இருக்கும். இந்த ஏரி இறச்சி பிடிச்சி ரொம்ப வருஷம் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷம் ஆகுது. கடைசியா நாங்கள் தான் இன்ஜின் வச்சு இறச்சி பிடிச்சிருந்தோம். இப்போதைக்கு மீன் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் அது பிடிக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லாத காரணத்தினால இங்கே வந்து ஏதோ மீன்லாம் நாங்கள் பிடிக்கிறது இல்லை. ஒரு குளிக்கிறதுலாம் அப்போலாம் அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி குளிச்சது இங்கெல்லாம். அதுக்கப்புறம்லாம் யாருமே குளிக்கிறதுலாம் கிடையாது இங்க. ஏன்னா அந்த அரிக்கும், இதுல குளிச்சோம்னா மேலாம் ரொம்ப அரிக்கும். பின்னால தெரிஞ்சது தான் டாக்கா வந்து இது நம்ம நிலக்கரியை வச்சு அனல் மின் நிலையம் கரண்ட் தயாரிப்பீங்களா, அது ஒன்று. மைன்ஸ் டூ எக்ஸ்பேன்ஷன் எல்லாமே அங்கே பின்னாடி இருக்கு. ஏதாவது அந்த சைடு இருக்கு. அங்கே எங்கேயாவது பார்த்தா தெரியாது. அது மைன்ஸ் டூ அங்கே இருக்கு. அதோட எக்ஸ்பேன்ஷன் அது. பவர் தெர்மல் ஒன்று ரெண்டு எல்லாமே அங்கே தான் இருக்கு. இது வந்து பிரைவேட்டா இருக்கு. இது இப்போதைக்கு இது கான்ட்ராக்ட்ல விட்டுருக்காங்க. இது டாக்காங்கிறது இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு மண்மோடெல்லாம் தெரியும். அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அந்த பக்கத்துல மலை மாதிரி தெரியும் பாருங்க, அதுதான் மண்மோடு. ஏரிக்கரைங்கிறதால எப்பவுமே காத்து வந்து ரொம்ப வேகமா தான் அடிச்சிட்டு இருக்கும். அதனால பறந்துகிட்டு இருக்கும். யாரோ வலை கட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஏரியில. அந்த இடத்துல வலை இருக்குது, வலை தெரியுது. உடும்ப ஸ்பாட் பண்ணிருக்கோம். எங்க இருக்குன்னு தெரியல. தண்ணிக்குள்ள போகும்டா. இதுக்குள்ள போயிடுச்சு உடும்பு. நல்லா பெரிய உடும்பா தான் இருக்கணும் அது. அது எங்கேயாவது போய் ஏறி கரை ஏறி ஓடிடும். ஏன்னா உடும்பு எப்பவுமே தண்ணிக்குள்ள போகும். அது தண்ணிக்குள்ள போயிரும்டா.
இல்ல உள்ள போல, தண்ணியில போல.
உள்ள போயிடும்டா. அது உடும்பு அதெல்லாம் போயிடும், தண்ணிக்குள்ள போயிடும்.
நான் தான் பார்த்தேன். இல்ல
அதெல்லாம் நிறைய இடத்துல கேணி எல்லாம் உடும்பு தண்ணிக்குள்ள தான் போகுது. அங்க வந்து நண்டு இல்லாத காரணத்தினால வேற சில இடங்கள்ல நண்டு தேடிட்டு இருக்கோம். வேற எங்கேயா நண்டு கிடைக்குதான் பாத்துக்கிட்டு இருக்கோம். ஆஹ் நண்டு ஸ்பாட்டை ஒண்ணு நோண்டிட்டு இருக்காரு பின்னாடியே. அதை வீடியோ போடுறேன் இருங்க. இது வந்து தண்ணி நிறைய இருந்துச்சுன்னா நண்டு ஈஸியா பிடிக்கலாம். ஆனா அங்க தண்ணி கம்மியா இருக்கு. தண்ணி கம்மியா இல்ல, மண் வந்து ஹார்டா இருக்கும் இந்த ஏரியாவுல.
நண்டு வந்து சின்ன வண்டு நோண்டுறோம்.
ஒரு அரை அடிக்கு மேல மண் வந்து செம்மண் மாதிரி, அந்த கிராவல் மண் மாதிரி கலர் மாற ஆரம்பிச்சு ரொம்ப ஹார்டா இருக்கும்.
தலையில
தேடி ஒரு பயணம் நண்டு வளர்த்து எங்க இருக்குன்னு தேடிட்டு இருக்கோம். அப்படியே மேலே வாடா, இந்த பில்லு மேலே வா.
நின்று கொள்ள வரப்பல அப்புறம்
இங்கே நிறைய தொட்டாசிமிங்கி இருக்குது. கால் வைக்கிற இடம்லாம் கன்னி வீடு மாதிரி வைக்கிற இடம்லாம் தொட்டாசிமிங்கி மட்டும்தான் இருக்கும். இதையே தான் ஒரு குரூப் யூடியூப்ல வித்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா எங்க கிட்ட பாருங்க எவ்வளவு தொட்டாசிமிங்கி. இந்த இடம் ஃபுல்லா தொட்டாசிமிங்கி மட்டும்தான். அந்த கடைசி வரைக்குமே தொட்டாசிமிங்கி மட்டும்தான். அந்த இடம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் தொட்டாசிமிங்கி மட்டும்தான் இருக்கும். ஆனா இதையே ஒரு குரூப்பு யூடியூப்ல தொட்டாசிமிங்கி செடியை வித்துட்டு இருக்காரு. எவ்வளவுக்கு விற்கிதுலாம் தெரியல. பார்த்தேன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான். அடுத்த நண்டு வலையை தோண்டி கொண்டுள்ளோம்.
கடைசியில முறிச்சு பாறையா யூஸ் பண்றீங்களா? நானும் வைக்கிறேன் வைக்கிறேன் மரம், எத்தனை மரம் வைக்கிறேன், எந்த மரமும் முளைய மாட்டேங்குது. மகனி மட்டும்தான் நல்லா விளையுதுன்னு மகனி வச்சேன், கடைசியில மகனியை செத்து போய் கிடக்கு.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
தென்னங்கன்று மட்டும்தான் விளைய மாட்டிருக்கு இந்த ஏரியாவில். அந்த அளவுக்கு ரொம்ப மோசமா இருக்கு. ஒன்லி தென்னை மரம் அதுவே இப்போ சோள சிவப்பாயிட்டு இருக்கு. தென்னை மரமாவது பொழைச்சி வருமாங்கிறது தெரியல, பார்ப்போம். இல்லைன்னா அதுக்கப்புறம் வேற ஏதாவது தான் மாத்தி ஆகணும். தேக்கங்கன்று வச்சேன், அதுவும் செத்து போச்சு. மகனி வச்சேன், அதுவும் செத்து போச்சு. செம்மரம் வச்சிருந்தேன், செம்மரத்துல இது இது ஒன்னே ஒன்று மிச்சம் மீதி இருக்கு. ஒரே ஒரு செம்மரம் மட்டும் தான் இருக்கு பாருங்க. இது ஒன்று இருக்கு செம்மரம், அவ்வளோதான். மீதி எல்லாம் தென்னங்கன்னுக்கு மாத்திட்டேன் நான் அந்த ஏரியாவே. இதுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு ஒரு குட்டி கேணி வெட்டி வச்சிருக்கேன். இதுக்கு ஒரு ஒன் ஹெச்பி மோட்டர் கூட வச்சிருக்கேன் நான். ஒரே ஒரு மகனி நான் வச்சதுல ரொம்ப பெருசா இருக்கு பாருங்க. இந்த மரம் தான் அது அப்போ வச்சது. இவ்வளோ கட்டையா இருக்கு. இந்த இடம் தண்ணி அதிகமா இருந்துகிட்டே இருக்கு எப்பவுமே, ஏரி பக்கத்துல இருக்கிறதால. அதனால ரொம்ப பெருசா வளர மாட்டேங்குது. இது ஒண்ணுதான் நல்லா ஹைட்டா வளர்ந்து நல்லா ஹைட்டு போயிருக்கு பாருங்க, மேல வரைக்கும் நல்லா ஹைட்ல இருக்குது. இன்னும் செம்மரம் வந்து எதுவும் அவ்வளோ பெருசு இல்லை. தேக்க மரம் கொஞ்சம் அந்த மோட்டில் இருக்கிற இடத்துல வந்து வளர்ந்துருக்கு நல்லா. இதுக்கப்புறம் கொய்யா மரம் இருக்கு நம்ம கிட்ட. தென்னை மரம் இது ஒன்று கொஞ்சம் வளர்ந்துருக்கு. இதான் நம்ம கொய்யா மரம். கொய்யாக்காய் எதுவும் இல்லை. இது ஒரு நாத்தரங்க மரம். அடுத்தது இது ஒரு தென்னங்கன்று. இதை நான் வச்ச கன்று தான் இப்போ காய்ச்சிக்கிட்டு இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நான் வச்ச ஒரு எத்தனை வருஷம், ஆறு ஆறு ஏழு வருஷம் ஆறு ஏழு வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன். இது இப்போ நல்லா காய்ச்சிக்கிட்டு இருக்கு, ஈல்டு கொடுக்குது. இது ஒரு ஃபங்க்ஷன் போனப்போ கொடுத்தாங்க அந்த தென்னங்கன்று, இதுதான் அது. அதுக்கப்புறம் மாமரம், இதுவும் இப்போ ரீசெண்டாக வச்ச மரம் தான். இதுதான் எங்கள் வீடு. நான் சொன்னது இங்கே தேக்க மரம் வந்து இது ஒரு மூணு தேக்க மரம் பெருசாக வளர்ந்துருக்கு. இது ஒன்று, அப்புறம் பின்னாடி இந்த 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 வளைஞ்சிருக்கு பாருங்க, இது ஒன்று, இது ஒரு தேக்க மரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் பின்னாடி எப்படியே தெரியும் பாருங்க, பின்னாடி ஒரு ரெண்டு மூணு தேக்க மரம் இருக்கும் பாருங்க. இது எல்லாம் வளர்ந்துருக்கு, இப்போதான் நல்லா வளர்ந்துருக்கு இது. இந்த தென்னை மரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது அடிக்கு மேலேயே இருக்கும். கண்ணு பார்க்கவே கூசு, அவ்வளோ ஹைட்ல இருக்கும் தென்னை மரம். இது இருக்கிறதுலே கடைசி தென்னை மரம் இது. மீதியெல்லாம் இது இது கூட இருந்த எல்லாம் செத்து போயிடுச்சு. இதுதான் தேக்க மரம். தேக்க மரம்லாம் இது கூட மீதி இருந்த எல்லாமே செத்து போயிடுச்சு. இந்த தேக்க மரம் ஒரு நாலஞ்சு இருக்கு. இதுதான் கடைசி தென்னை மரம். இது இடம் ஃபுல்லாக தென்னந்தோப்பா இருந்துச்சு அதுக்கு முன்னாடி, ஏன்னா இப்போ இல்லை. இதுல ஏறி இருக்கேன் நான், ஒரு ரெண்டு மூணு தடவை ஏறி இருக்கேன். அதுக்கு மேலே ஏறினது இல்லை. இதுல ஏறினோம்னா இப்போ காக்காலாம் கூடு கட்டியிருக்கும் மேலே, அது காக்காலாம் வந்து நம்மளை கொத்த ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால இப்போ யாரும் ஏறுறது இல்லை. தேங்காய் கீழே விழுந்தா மட்டும்தான் எடுப்போம். அதுக்கப்புறம் நிறைய அண்ணாச்சி செடி வச்சிருக்கேன். அண்ணாச்சி இங்கேயும் இருக்கு, அப்புறம் இங்கே நிறைய இருந்துச்சு, அங்கே காணும். இங்கே தான் இங்கே தான் இருக்கு. ஒரு பத்து பாஞ்சு அண்ணாச்சி செடி இருக்கு. இது ஒரு மரம் பேர் சொல்லுவாங்க, அது மரம் பேர் எனக்கு சரியா தெரியல, பண்ணையில தான் சொன்னேன். இதுவும் அந்த செம்மரத்துக்கு ஈக்குவலாக ரேட்டு போகும்னு சொல்லி கொடுத்தாங்க, அதனால வாங்கிட்டு வந்து வச்சேன். இதுவும் இது கூட தான் அந்த மகனி மற்றதெல்லாம் வச்சேன். ஒரே ஒரு மகனி மட்டும் தான் முளைஞ்சிருக்கு, மீதி எல்லாமே காலி ஆயிடுச்சு அது. அதுக்கப்புறம் இங்கே ஒரு செம்மரம், இந்த பேக்ரவுண்ட்ல தெரியும் பாருங்க, இது ஒரு செம்மர கன்று இருக்கு. அடுத்து இந்த கூண்டுக்குள்ளேயும் ஒரு செம்மர கன்று இருக்கு. மீதி எல்லாம் தென்னை மரம் தான் வச்சிருக்கோங்க. இது செந்தூரா மரம். செந்தூரா பழம் சாப்பிட்டு பார்த்துருப்பீங்களா மாம்பழ சீசன்ல? இது செந்தூரா மரம். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு வாழை மரம், வாழை தார் விட்டுருக்கு ஒரு மரம். வாங்க அதையும் காட்டுறேன். இதான் ஃப்ரெண்ட்ஸ், குட்டி போய் தார் தான். வாழைத்தார் ரொம்ப பெருசாலாம் இருக்காது, இது அவ்வளோ கவனிக்கலாம் மாட்டோம். அது பட்டே தார் வர்றது தான், நாங்கள் அதுக்கு எதுவும் ஸ்பெஷலாலாம் போட மாட்டோம். ஸோ அதனால அதில் வர்றது மட்டும்தான். அவ்வளோதான். நம்ம பாய்ஸ் நண்டு பிடிச்சிட்டு இருக்காங்க, வாங்க போயிட்டு அதை கண்டினியூ பண்ணுறேன். அதுக்கப்புறம் இந்த இந்த எம்டி ஸ்பேஸில் கிட்டத்தட்ட ஒரு பெரிய மாமரம் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு மாங்காய் ஒரு கிலோவுக்கு மேலே வரும். அது தானே புயலில் விழுந்துடுச்சு அந்த மாமரம். அதுக்கப்புறம் இங்கே ஒரு மாமரம் இருந்துச்சு, அதையும் வெட்டிட்டு தென்னை மரம் வச்சிடலான்னு சொல்லிட்டு தென்னை மரம் வச்சிட்டேன். ஏன்னா இந்த இடமே தென்னந்தோப்பு அப்படின்னு தான் சொல்லுவாங்க பேரு. பாறையோட ஷேப்பை பாருங்க.
வாழ வச்சா நண்டு பிடிக்க முடியும்.
இந்த பாறையை வச்சு தான் நண்டு பிடிக்க போறாராம் அவரு. கேட்டுங்க.
சத்தியமா ரெண்டு ரெண்டு பிடிச்சிருக்கு.
வந்ததுக்கு ரெண்டே ரெண்டு நண்டு தான் பிடிச்சிருக்கோம்.
நண்டு பிடிச்சிட்டு வாங்க.
இங்க பாருங்க, நண்டு பிடிக்க கூப்பிட்டதுக்கு இதுக்கு உள்ள வலிக்கு தான் இதுக்கு. எங்கேயா போய் மரத்தில் ஏதாவது நோண்டு
நான் வந்து மாட்டேன்.
வேற என்ன பண்ணுவேன்?
என்னால முடியாது. இவன் மாதிரி மண் நண்டு பிடிக்க பாறை எடுத்து வந்துருவான். அந்த மாதிரி தான் இருக்கும். அப்புறம் நண்டு பிடிக்க வந்தா.
அதுக்கு என்ன பண்றது? இருக்கிறதான் வச்சு நண்டு பிடிக்கணும்.
அம்மா அங்க போமா.
எங்க சக்கரவளமா?
தம்பி எனக்கு நண்டு வேணும், என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது.
ஏன் நண்டை வச்சு நீ என்ன பண்ண போற?
மரியாதையே போய் பாறை வாங்கிட்டு வாங்க. அவன் தான் நண்டு பிடிக்க கூப்பிட்டு வந்தான், அந்த கருப்பு சட்டைக்காரன்.
ம்
அவனே கேளு. அம்மா அம்மா அங்க போவா.
ஓ
சாரத்தோட பொண்ணா
பேர் கிரில்ஸு, இதான் பேர் கிரில்ஸ் வீடியோ. இந்த போறானுங்க பாருங்க ரெண்டு பேரும். இப்ப நாமளும் அதில் தான் இறங்கி நடந்து போக போறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே அசிங்கமா போச்சு குமார், தண்ணி ஒரே நாத்தமா நாறுது வேற. என்ன வாடை அடிக்குது தண்ணி.
மூணு நாள் ஏட்டா போகாது.
ஒரு வாரத்துக்கு தேய்ச்சி குளிச்சாலும் இந்த வாடை போகாது. ஆறு மரம் ஒட்டு தோப்புன்னு பேர் வச்சுக்கலாம் வேணா. நிறைய மரம்லாம் இங்க கிடையாது இப்போதைக்கு. இங்க பாருங்க, அவனுங்க குட்டோல இறங்கி இறங்கி நடந்து வரானுங்க. இதான் ஒட்டு தோப்போட என்ட்ரன்ஸு. இது ஒரு மரம், மீதி இங்க ஒரு ரெண்டு மரம் இருக்கு, மூணு, அந்த கடைசியில ஒரு ரெண்டு மரம் இருக்கு. மொத்தம் ஆறு ஏழு மரம் தான்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இதான் ஏரியோட மொத்த பரப்பளவு. இதை பார்த்தீங்கன்னா சென்டரில் அந்த பக்கம் ரோடு போகும். அதுதான் எங்கள் வீடு. அப்படியே சுற்றி வயக்காடு தான் எல்லாமே. கரும்பு வெட்டி கொண்டு இருக்கிறார்கள்.
பெருநாட சக்கரவாளிக்கு தான் அந்த கரும்புல போகும்னு நினைக்கிறேன். இங்க பச்சை பச்சையா இருக்கு பாருங்க தண்ணியில. இது பேர் ஆகாய தாமரைன்னு சொல்லுவோம் நாங்க. உங்க ஊர்ல இதுக்கு பேர் என்னன்னு சொல்லிட்டு போங்க. ஏன்னா ஒரு சில ஊர்ல இதுக்கு பேர் வேற வேற சொல்லுவாங்க. இந்த ஏரி ஃபுல்லா இதான் இருக்குது. நான் கிட்டத்தட்ட ஒரு எனக்கு பாஞ்சு வயசுல இருந்து பாக்குறேன். அப்பையில இருந்து இந்த ஆகாய தாமரை நிறைய வந்துடுச்சு இந்த ஏரி. அதுக்கு முன்னாடி தாமரை மட்டும்தான் இருக்கும் இங்க. அதுக்கப்புறம் இது வந்ததுலேருந்து இதுதான் ஆக்கிரமிச்சிருக்கு தண்ணியை அதிக அளவுல. உங்க ஏரியாவில் இதுக்கு என்ன பேருன்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஒரு ஒட்டு மரம் சொன்னேன், ஒன்று ரெண்டு, இது ரெண்டு, அந்த கடைசியில ஒன்று இருக்கு மூணு, இந்த எங்க பின்னால ஒன்று இருக்கு பாருங்க நாலு, அந்த கடைசியில ஒரு அஞ்சு ஆறு அஞ்சு ஆறு. ஆமா, இப்போதைக்கு ஆறு மரம் மட்டும்தான் இருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த ஃபுல்லா ஒட்டு மரம் தான். ஒட்டு மரம், நீளம், செந்தூரம் என நிறைய மாமரம் இருந்துச்சு. அதெல்லாம் காலப்போக்கில் அப்படியே மரம் பட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் யாரும் இதுல மரம்லாம் வச்சு உண்டாக்கல, கவர்மெண்ட் இடங்கிறதால. அப்படியே இப்போ வந்து காஞ்சி எல்லாம் கருவடை போய் செத்து போயிடுச்சு. மிச்சம் மீதி இருக்கிறது இது மட்டும்தான். இப்போதைக்கு ஆடு மாடு மேய்க்கிறவங்க இந்த இடத்த ஆடு மாடு மேய்க்கிறதுக்காக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டுபிடிச்சிருக்கோம். இல்லை நண்டு வலை, நண்டு வலையை நோண்டிட்டு இருக்கோம். நண்டு இருக்கான்னு பார்ப்போம். இந்த மாமரத்துல தான் மாங்காலாம் வந்து பறிச்சு சாப்பிடுவோம். இந்த மாமரத்துல யாரையோ ஒருத்தவங்க அடிச்சு தூக்கு மாட்டி கூட விட்டாங்க சின்ன வயசுல. எங்க அம்மா அந்த கதையெல்லாம் சொல்லியிருக்காங்க. இது வந்து இது மூணுமே இருக்கிற மீதியெல்லாம் ஒட்டு மாமரம் மட்டும்தான் இப்போதைக்கு உயிர் பெற்று இருக்கிறது. இதில் தான் ஒட்டு மாங்காலாம் இப்பவும் காய்க்கும். போன வருஷம் கூட பறிச்சிருக்கேன். கவர்மெண்ட் மரங்கிறதால அதுக்கு முன்னாடி குத்தகை விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்பெல்லாம் குத்தகை விடுறது இல்லை. ஏன்னா மாங்காய் இருந்தால் தானே குத்தகை விடலாம். மாங்காவே எல்லாம் வெறும் மரத்தை குத்தகை விடுவாங்க. நண்டு வலை இல்லாத காரணத்தினால இந்த ஏரி மோட்டுக்கு இந்த பக்கம் போகிறோம். அந்த பக்கம் என்ட்ரி ஆகிட்டு தான் எக்ஸ்ட் பாயிண்ட் எக்ஸ்ட் பாயிண்ட் நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இப்போதைக்கு ஏரி மோட்டு மேலே ஏற போகிறோம். இந்த இடத்துக்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட டூ த்ரீ இயர்ஸ் மேலே ஆகும். ரொம்ப நாள் ஆச்சு, இங்கெல்லாம் வரதே இல்லை. இந்த தண்ணிக்குள்ளேயே மீன் இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் இறைச்சோம்னா நிறைய வெறா மீன் பிடிக்கலாம். இது வரைக்கும் தான். இது சின்ன குட்டை இது. இது இறைச்சா நிறைய வெறா மீன் பிடிக்கலாம். இப்போல்லாம் மேக்சிமம் வெறா மீன்லாம் எல்லாம் வளர்த்து தான். குட்டையில வளர்ப்பு மீன் தான் சாப்பிட்றீங்க. ஏரி மீன் சாப்பிட்டு பாருங்க, அது ஒரு ருசியே தனியா இருக்கு. ஃபைனலி வந்துட்டோம். ஏரி மோட்டு மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம். இங்க பின்னால தெரியுது பாருங்க டாக்கா, ரொம்ப கிட்டே இருக்கும். இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தான் இது.
என்ன மனுஷன்.
செகண்ட் எக்ஸ்பேன்ஷன் வந்து தெரியுமான்னு தெரியல. நான் பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்க. தூரத்துல அந்த ஏழு தொம்ப தெரியுதா பாருங்க, அதான் செகண்ட் எக்ஸ்பேன்ஷன். அது தர் பவர் பிளான்ட் எல்லாமே அது ஒன்று இருக்கு. அடுத்தது இந்த தென்னை மரத்துக்கு நேர் பின்னாடி ஒன்று இருக்கு. அதெல்லாம் ஃபர்ஸ்ட் தெர்மல் அங்கே உள்ள இருக்கு டவுன்ஷிப்ல. இது எல்லாமே இது வந்து டாக்கா ஓடுது. எல்லாமே பவர் பிளான்ட். அங்கே தெரியுது பாருங்க தூரத்துல மலை, அதுதான் மண்மோடு. இந்த என்எல்சி கறியை வெட்டி அதுக்கு மேலே மண்ணா குவிக்கிறாங்கல்ல, அதான் மண்மோடு. அது எல்லாமே இதுதான் ஏரியோட இந்த பக்கம். எவனும் நண்டு இல்லாத காரணத்தினால் திரும்பி சென்று கொண்டுள்ளோம். ஏரியிலே தாமரை பூ பூத்திருக்கு பாருங்க. தாமரை பூ இருக்கு, ஆகாய தாமரை கிடக்கு. கிளியரா இருக்க இடம்லாம் ஏரி வந்து ஆழமான இடம். தாமரை உள்ள இடத்துலயும் ஆழமா தான் இருக்கும். வெறா மீன் குஞ்சு காட்டுறேன் பாருங்க. இப்ப இதுலதான் மீன் மேய்ஞ்சி இருக்கு பாருங்க. வெறா மீன் வந்துட்டு போகுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னைக்கு ஒரு புட்டி.
இதோ தெரியுதா? இதோ பாருங்க வெறா மீன் மேலேயே மேயுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன ஒரு அழகான காட்சி! இந்த மாதிரிலாம் நீங்க பார்க்கவே முடியாது. இதே ஐபோன் இருந்தால் ஜூம் பண்ணி நல்லா கிளியரா காட்டுவேன். பட் இதுல இவ்வளவுதான் காட்ட முடியும். ஃபோனை சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் காட்டுற மாதிரி. இது வந்து குட்டி தான். இதோட பெரிய மீன் இந்த இந்த லென்த்ல ஃபுல்லா இருக்கலாம். கண்டிப்பா இதுல வந்து வெறா மீன் கண்டிப்பா இருக்கும். எப்படின்னா அந்த வீடியோ போட்டதை பார்த்துட்டு யாராவது கண்டிப்பா இறைச்சிருவாங்க. எங்க ஊர்லயே இறைச்சி பிடிச்சி பிடிச்சிருவாங்க. இதோ அது மேலேயே தான் இருக்கு பாருங்க. நான் கிட்ட போறேன், ஆனா ஓடும்னு நினைக்கிறேன். ஆஹ் உள்ளார போய் மீன் உள்ள போயிடுச்சு. இதோ இந்த லென்த் ஃபுல்லா ஒரு வாய்க்கா இருக்கு பாருங்க. இதுல இறைச்சா கண்டிப்பா வெறா மீன்லாம் கிடைக்கும் அதுல. அதுக்கப்புறம் இதான் ஃபுல்லா ஏரி, ஏரியோட வியூ இது எல்லாமே. நண்டு எதுவும் கிடைக்காத காரணத்தினால் we are back to home. ஏய் பக்கெட் வாலா, பக்கெட் எடுத்துட்டு வாங்கடா. இது ஒரு ஆலமரம், இப்பதான் புதுசா வச்சது. இதுவும் வச்சு ஒரு ஆறு ஏழு வருஷங்கள் ஆகும் இந்த ஆலமரம். இந்த ஆலமரம் தான். இது மாதிரி அந்த பக்கத்துல ஒரு ஆலமரம் இருக்கும். ஆ அந்த அங்க இருக்குது. இது இப்போதைக்கு தண்ணியை தாண்டி போக போகிறோம். தாண்டியாச்சு. இப்போது வீட்டை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அந்த பக்கம் உலையாக இருப்பதால் இந்த பக்கமாக நாம் சென்று கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இந்த மினி ஓடையை தாண்ட போகிறோம். Ready, one two three,
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
தாண்டியாச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பண்ண போறோம்னா தென்னை மரத்துல ஏறி இளநீ அறுத்து குடிக்க போறோம். ஆனா குட்டி போது வாங்குதா இருக்கு. சின்ன வயசுலதான் தென்னை மரம்லாம் நிறைய ஏறுவேன் நான். இடையில ஒரு ஆக்சிடென்ட் ஆயிப்போச்சு. அதுல இருந்து தென்னை மரம் ஏறுறது இல்லை நானு. நான் வச்ச தென்னை மரத்துல தான் இப்ப இளநீ இறக்க போறோம். ஸோ பாருங்க, மேல இளநீ இருக்குது பாருங்க.
கேட்க மட்டும் நேரம் தான்.
இப்ப நம்ம அரவிந்த் ஏறி இளநீ இருப்பாரு. ஏறு அரவிந்த், குட்டி போது வாங்க எடுத்து வந்து வச்சுக்கிட்டு இளநீ இறக்க நிக்கிறான். காணொலியில தென்னை மரம் ஏறுவது எப்படின்னு சொல்லி காட்டுறேன் பாருங்க, எல்லாம் கத்துக்குங்க.
எப்படி?
ஏறுறவங்க வீடியோ பார்க்காம ஸ்கிப் பண்ணிட்டு போயிடணும். ஏற தெரியாதவங்க மட்டும் பார்த்து கத்துக்கணும். அதை விட்டு விட்டு வந்து இதெல்லாம் ஒரு இதுவான்னு வந்துலாம் கேட்கக்கூடாது.
தெரியாது.
மாமரத்துல பாருங்க, ஃபுல்லா செல்லேறி போய் இருக்குது இந்த மாமரம். இந்த மாதிரி ஏறிக்கிட்டே போயிடுச்சுன்னா மாமரமே காலியா போயிடும். அதனால செல்லெல்லாம் கிளியர் பண்ணி பத்திரமா வச்சுக்கணும்.